திருச்செந்தூர் கடற்கரை பகுதிகளில் கரையொதுங்கக்கூடிய ஜெல்லி மீன்களால் அலர்ஜி ஏற்படுவதால் அங்கு கடலில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் செந்தில் ஆறுமுகம். செந்தில் ஆறுமுகம், இதுபோன்று ஜெல்லி மீன்கள் கரை ஒதுங்குவதற்கு என்ன காரணம்? ஒரு இயல்பான நிகழ்வுதானா? என்ன சொல்லப்படுது?
கண்டிப்பாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து டெய்லி வருவாங்க. அவங்க வந்து கடல்ல குளிச்சுட்டு சாமி தரிசனம் செய்வது வழக்கம். ஆனால் இப்போ கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஜெல்லி மீன் அப்படின்னு சொல்லி இந்த கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய மீன் வந்து ஒன்று கரை உறங்கி இருந்தது. அந்த மீன் வந்து இந்த கால மாற்றங்களாலும் இந்த கடல் சீற்றத்தினாலும் வரக்கூடியதுன்னு சொல்றாங்க. ஆனால் அந்த மீன் வந்து மேலே பட்டாச்சுன்னா சிலவங்களுக்கு ஊரில் எடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு தீ காயம் பட்ட மாதிரி ஆகும்னு சொல்றாங்க. அதனால இந்த ஜெல்லி மீன்கள் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வந்ததுனால கடல்ல குளிக்கிறதுக்கு பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு கோயில் நிர்வாகம் சார்பாக. இதனால பக்தர்கள் வந்தாச்சுன்னா ஏமாந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து கடல் ஓரமா இருந்து காலை நனைச்சிட்டு கோயிலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அந்த இதை கோயில் நிர்வாகம் செஞ்சிருக்கு. இந்த ஜெல்லி மீன் வந்து இதுல 3-4 ரகங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது கடந்த 2 நாளைக்கு முன்னூட்டியே இந்த ஜெல்லி மீனை பத்தி கோயில் நிர்வாகத்துக்கு தான் அந்த கடலோர பாதுகாப்புக்காரங்க வந்து அதை கொண்டு வந்து எடுத்து கொடுத்து காமிச்சிருக்காங்க. இது போக கோயில்ல வந்து மருத்துவ முகாம் இருக்கு. அந்த மருத்துவ முகாம்லயும் இந்த மாதிரி ஜெல்லி மீன் கடிச்சா மேல பட்டாலும் ஊர்ல எடுத்தாலும் அதுக்குள்ள மருந்துகள் ரெடியான முறையில இருக்குன்னு சொல்லி கோயில் EO வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து பக்தர்களை யாரையுமே கடல்ல குளிக்கிறதுக்கு அனுமதிக்கல. போலீசார் கடலோர பகுதியில காவல் பணியில இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அந்த பக்தர்களை கொஞ்சம் அப்புறப்படுத்திருக்காங்க. இது அதுக்கப்புறம் என்னங்கிறது அவங்க கோயில் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் பக்தர்களை குளிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணுங்கிறது சொல்லியிருக்காங்க. காவல்துறையும் கோயில் நிர்வாகமும் சொல்லியிருக்காங்க.
விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில் ஆறுமுகம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.